Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கான புதிர்களுக்கான குறிப்புகள். அதற்கு முன்பாக மறக்காமல் நம்ம channel up and down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் சிம்பல் ஒன்று வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டு ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கங்க. நம்ம மேக் பண்ணக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். மறக்காமல் நம்ம சேனல் மெம்பர்ஷிப்லையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. வாங்க இன்றைக்கான புதிர்களுக்கான குறிப்புகளை பார்க்கலாம். முதல் குறிப்பு, இது வந்து மொத்தம் மூன்று எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். இரண்டாவது குறிப்பு, அந்த முதல் எழுத்து என்னென்னா நீ அப்படிங்கிற எழுத்தில் ஆரம்பிக்கக்கூடிய மூன்று எழுத்து சொல் தான் இன்றைக்கு விடையாக வரக்கூடியது. விடைகளை வந்து கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க. மேலும் அடுத்த குறிப்பு, ஆங்கிலத்தில் வந்து ஸ்விம்மிங், ஸ்விம், ஸ்விம்மிங்னு சொல்கிறோம் இல்லையா, அதனுடைய தமிழ் சொல் மூன்று எழுத்துச் சொல் ன்னு கூட சொல்லலாம். கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டுபிடிச்சிருந்தீங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் விடைகள் எழுதி அனுப்புங்க. மீண்டும் சொல்கிறேன், ஸ்விம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, ஆங்கிலத்தில் ஸ்விம், ஸ்விம்மிங் அப்படின்லாம் சொல்கிறோம் இல்லையா, அதனுடைய தமிழ் சொல்னு கூட சொல்லலாம். மூன்று எழுத்துச் சொல், முதல் எழுத்து நீல ஆரம்பிக்கக்கூடிய. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.